காங்கிரஸில் தனியாகவே அடி தடி தான். இப்போ திமுக கூட சேர்ந்தா கேட்கவே வேண்டாம், ரொம்ப சு சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குது. கம்யூனிஸ்ட் ஒரே ஒரு மாநிலம் தான் அனுப்புது. இப்போ இருபத்தாறு எலெக்ஷனில் கம்யூனிஸ்ட்டு டெபாசிட்டே இழந்துடும் கேரளா கேரளாவில். அவனை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அவன் எல்லாத்துலேயும் அதாவது ஃபினான்ஷியலி கிரிமினலாக இருந்திருக்கான், செக்ஸுவலி ஹசார்மெண்ட்டில் கிரிமினலாக இருந்திருக்கான். யார்? காங்கிரஸ். அவன் ஒரு எம்எல்ஏ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் வந்து பெண்களுக்கு குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்ற செய்தி வெளிவந்திருக்கு சார்.
ம்
இதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உலகம் முழுக்க நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னும் நம்ம வந்து இருபத்தோராம் நூற்றாண்டை த கடக்க போகிறோம். ஆனால் இந்த பெண்களுக்கான குற்றங்கள் வந்து கிரைம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க அது இருந்துட்டு தான் இருக்குது. இதில் நமக்கு என்ன வேடிக்கை அப்படின்னு சொன்னால், ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம் அது வந்து ஒரு கட்சி சார்ந்து, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி சார்ந்து தான் அரசாங்கத்தை ஆள முடியும். இதே நீங்கள் மிடில் ஈஸ்ட் போனீங்கனாலோ மற்ற இதெல்லாம் போனீங்கனாலோ அது மாதிரி கிடையாது. மிடில் ஈஸ்ட் அப்படி கிடையாது. மன்னர்கள் பரம்பரை அப்படியே வருவாங்க அவங்களே. பட்டு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டில் எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஒரு ஆட்சியாளர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் என்பது ஒரு கட்சி சார்ந்து போட்டியில் இட்டு அதில் வந்து வென்று அதில் வர்றது தான் அரசாங்கம் அப்படிங்கிறது. அதாவது அரசு ஆள்வது, அரசு துறைங்கிறது வேற, அரசு ஆள்றது. அப்படிங்கும்போது அந்த மாதிரி கட்சி சார்ந்து ஒரு மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்து அதில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சக்கப்புறம் அந்த கட்சிக்காரங்களே தப்பு பண்றாங்க இல்லையா, அதுதான் அங்கே வேதனை. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பா நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த மாதிரி பார்க்கும்போது இந்தியாவில் எந்த ஒவ்வொரு மாநில மாநிலங்கள் வாரியாக நம்ம எடுத்தோம்னு சொன்னாங்கன்னா எந்த மாநிலத்திலெல்லாம் வந்து பிஜேபி அல்லாத பிஜேபி அல்லாத இந்திய கூட்டணி ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இங்கே வந்து கிரைம் வந்து மிக மிக அதிகம் அப்படிங்கிறதா இப்போ மூலக்கரு. இதுதான் நமக்கு வேதனையானது. இப்படி இருக்கும்போது எப்படி திருப்பி இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க மக்கள் அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா, அதுதான். நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெஸ்ட் பெங்கால் எடுத்துங்க, கர்நாடகா எடுத்துங்க, கேரளா எடுத்துங்க, தமிழ்நாடு எடுத்துங்க, ஜா இது பஞ்சாப் எடுத்துங்க, ஹிமாச்சல் பிரதேஷ் எடுத்துங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏ அல்லாத அலைன்ஸ் பார்ட்டி ஆளுது. இப்போ வெஸ்ட் பெங்காலை பார்த்தீங்கன்னா தலை விரிச்சு ஆடுது. பெண்களுக்கு எதிராகட்டும், மற்ற கிரைம் ஆகட்டும், அதை பண்றது யாருன்னா ஆளும் கட்சி. அதுதான் இங்கே வேதனை. இங்கே திமுகவை எடுத்துக்கோங்க. இந்த திருச்சியில் I think if I'm right, திருச்சியில் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணை எத்தனை பேர் பலாத்காரம் பண்ணி அது பார்த்தீங்கன்னா அது டிஎம்கே பார்ட்டியை சேர்ந்தவன் அதில் இருக்கான். அதே மாதிரி கேரளாக்கு வாங்க, அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ராகுல் மம்கோட்டாவா என்னமோ ஒரு பேர், அவனை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அவன் எல்லாத்துலேயும் அதாவது ஃபினான்ஷியலி கிரிமினலாக இருந்திருக்கான், செக்ஸுவலி ஹசார்மெண்ட்டில் கிரிமினலாக இருந்திருக்கான், அப்புறம் வந்து ரேப்பிங்லி கிரிமினல், இந்த மாதிரி எல்லா ஒரு க கலவையிலையும் இருந்திருக்கான். யாரு? காங்கிரஸ். அவன் ஒரு எம்எல்ஏ. இப்போ அவனை வந்து காங்கிரஸ்லேருந்து எடுத்திருக்கானே தவிர எம்எல்ஏ பதவியிலேருந்து விலகலை. இது வந்து கோர்ட்டு தான் இன்வால்வ் ஆகணும். ஸோ ஒரு ஆட்சி அதை ஆளக்கூடிய பார்ட்டியே தவறு செய்யும் போது அது வந்து மிக மிக கொடூரமானது. அதுதான் நம்ம இங்கே வந்து பண்ணுறோம். அந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க பிஜேபி வந்து கொடூரமான கட்சி, மக்களுக்கு எதிரான கட்சி, பெண்களுக்கு எதிரான கட்சி, ஏழை தலித்துக்கு எதிரான கட்சின்ட்டு. பட் நீங்க வந்து சர்வே எடுத்து பாருங்க, இந்தியா லெவல்ல எந்த மாநிலங்கள்லாம் வந்து இந்த மாதிரி கிரிமினல் வந்து பெண்களுக்கு ஹராஸ்மெண்ட், பெண்கள் ஹராஸ்மெண்ட்டு, இந்த ரேப்பு, கொலை, குத்து இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆளாத இந்தி கூட்டணி இங்கே சொல்லக்கூடிய மாநிலங்கள்ல இப்போ வெஸ்ட் பெங்கால் இருந்து கிட்டத்தட்ட நான் கடந்த ஆண்டுல இருந்து முப்பதாயிரம் பெண்களுக்கு எதிரான கேஸு. அது மாதிரி கேரளாவை எடுத்தீங்கன்னா பதினாயிரம் பெண்களுக்கு எதிரான கேஸு. அதே மாதிரி கர்நாடகாவில் எடுத்தீங்கன்னா அங்கேயும் அப்படிதான் பதினஞ்சுலேருந்து பதினெட்டாயிரம் கேஸு. அங்கே பியூர் காங்கிரஸ் ஆளுது எங்க கர்நாடகாவில். மற்றதெல்லாம் வந்து அலைன்ஸு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா pure I think Himachal Pradesh and கர்நாடகாவில் வந்து pure Congress stand alone party win பண்ணி பண்றாங்க. ஆனால் அங்கே கிரிமினல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேஸ். பஞ்சாப் சின்ன மாநிலம், அங்கே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்ம எதுக்கு இவ்வளோ அழுத்தமாக இதை சொல்றோம்னா, எலெக்ஷன் வருது, மக்கள் சிந்திக்கணும், இனியும் ஏமாந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. பட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை இப்போ வந்து கர்நாடகாவில் ஆளுது, அது போயிடும். அது மாதிரி கேரளாவில் கம்யூனிஸ்ட் போயிடும். இனிமேல் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நேஷனல் பார்ட்டி, நம்ம நேஷனல் பார்ட்டி மூணு தான் சொல்லலாம். என்னது? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி எண்பது எண்பத்தி நாலுல தான் வந்தது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த பெரிய கட்சி. இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியோட நிலைமை என்ன தெரியுமாங்க? ஆல் ஓவர் இந்தியாவில் ரெண்டே மாநிலத்தை காங்கிரஸ் ஆளுது, கம்யூனிஸ்ட் ஒரே ஒரு மாநிலத்தை ஆளுது. இப்போ இருபத்தாறு எலெக்ஷன்ல கம்யூனிஸ்ட் டெபாசிட்டே இழந்துடும் கேரளா கேரளாவில். ஏன்னா பெண்களுக்கு எதிரான கேஸ் இது கிரைம் மட்டும் கிடையாது, ஆள் கடத்தல், அப்புறம் வந்து ஃபினான்ஷியல் கிரைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையாக இருக்கு. ஸோ அது தோற்கடிக்கப்படும். பிஜேபி அங்கே வளரும், தமிழ்நாட்டில் வளர்ந்துட்டு இருக்குது. பட் இப்போ நம்ம பேசுகிற இன்னைக்கு டாபிக் வந்து பெண்களுக்கு எதிரான டாபிக் அப்படின்றதுனால சொல்கிறோம். இத்தனை மாநிலங்களிலுமே கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு பார்த்தோம்னா ஆறு மாநிலத்தில் மட்டும்தான் நான் என்டிஏ ஆளுது. அதில் அத்தனையும் பெண்களுக்கான, அது மட்டும் கிடையாது, ஃபினான்ஷியல் கிரைம் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக நடந்துட்டு இருக்கு. மக்கள் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும், ஓட்டு போட வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமானது. ஓட்டு போட வேண்டும், ஓட்டு போடும்போது சிந்திச்சு போட வேண்டும் அப்படிங்கிறத நம்மளோட தாழ்மையான வேண்டுகோள். ம்
ஆ சார், இப்போ வந்து காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி போற மாதிரியான பேச்சுகள்லாம் வந்துச்சு. நடுவுல காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து சொன்னார், யாரும் வந்து காங்கிரஸை பத்தி வெளியே பேசக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லி ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் டெல்லியில போயிட்டு அவர் ஏதோ பேசுற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப ராகுலும் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ட்விட்டர்லாம் போடுறாரு. இது எதை மாதிரி எடுத்துக்கலாம்?
அதை சொன்னோம் இல்லையா, கழுதை தேஞ்சி கட்டரம்பா ஆன மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு போயிடுச்சு. இதை எப்படியாவது நிலைச்சு நிற்க வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால வந்து ராகுல் வந்து விஜயோட பேசி பார்க்கறாருன்னு ஒரு ஒரு அரசல் புரசலான பேச்சு இருக்குது. பட் அப்படியே பே இருந்தா கூட காங்கிரஸ் வந்து விஜயோட சேர்ந்து சேர்ந்து தாவைக்காவோட சேர்ந்து இங்க வந்து நிக்கணும்னு நினைச்சா கூட, இல்ல ராகுல் இன்வால்வ் ஆகி பேசக்கூடாது. மற்ற தலைவர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. சசி சசி தரூர் இருக்காரு, திக்விஜய் சிங் இருக்காரு. இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பேசினாதான் அது ஒரு ஆக்கப்பூர்வமா இருக்க தவிர இந்த பப்பட் வந்து பேசினாலாம் சரிப்பட்டு வராது. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் வந்து பேசுவா. இப்போ நம்ம திருச்சி வே Velusamy, I think if I'm right, Velusamy அவர் பேசுறாரு கிளீனா, அவருக்கு அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து திமுகவோட அலைன்ஸ்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வெரி தெளிவு தெளிவா இருக்காரு. காரணம் வந்து பொய் புரட்டு எல்லாமே. அதனால இப்போ கூட நம்ம வந்து காங்கிரஸ்ல தனியாகவே அடி தடி தான். இப்போ திமுக கூட சேர்ந்தா கேட்கவே வேண்டாம், ரொம்ப சு சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குது. அதனால வந்து நீங்க கேட்குற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் விருப்பம் இல்லாம தான் திமுக கூட இருக்குது. சில வந்து அங்கே எந்த இருக்காங்க இல்லையா காங்கிரஸ் இல்லையா எல்லா அந்த மாதிரி சில பேருக்கு ஆசைகளுக்காகவும் அபிலாஷைகளுக்காகவும் திமுக இருக்கணும்னு பாக்குறாங்க. இப்போ ஜோதிமணி பார்த்தா அவங்களுக்கு வேணாங்கிறது தான், திருச்சி வேலுசாமி பார்த்தீங்கன்னா வேணாங்கிறது தான், இந்த சிதம்பரம், செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம் வந்து திமுக ஒட்டி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ காங்கிரஸோட நிலைமை மோகம் மோசமான நிலைமை தான், ஐசியூ தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திரு வெளியில வருமா, திருப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் இது வருமா, இல்லை கம்யூனிஸ்ட் மாதிரி போயிடுமாங்கிறது நிலைமை தான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி.